அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நவராத்திரியோட நாளும் ஐந்தாவது நாளும் கலந்த மாதிரி வருது. சதுர்த்தி பூஜை செய்கிறது இன்னைக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா காலையில் வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நிறைய வந்து பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெகுலராக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சில வீடியோஸ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. வர சனிக்கிழமை லைவ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கமெண்ட் வர வரதா லைவ்ல போகிறதா இல்லையான்றது எங்களால் முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லைவ் வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சில சமயங்கள் அது வந்து ஏமாற்றங்களாக இருக்குது. கம் கிளைண்ட்ஸ் வராமல் நம்ம வந்து வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி காலையில் ஒம்பது முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. அது மறுநாள் காலையில் எட்டு பதினைந்து வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் மாலை பத்து ஒன்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அனு அனுஷ நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம். சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இரண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் வெள்ளிக்கிழமை பத்து இருபத்தொன்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் மாலை மூணு ஒன்றுலேருந்து நாலு முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு இருபத்தெட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இப்போது விசாக நட்சத்திரத்தில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கதிர் இருக்க, புதி து புது துணி எடுக்க, கிணறு சீர் செய்ய ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பஞ்சமி திதியில் சுபகாரியங்கள் எல்லாமே செய்யலாம். திருமணம், வீட்டில் சாமியார் அமைக்கிறது, உடல் வலிமை தர செய்திகள் செயல்கள், அதுக்கப்புறம் சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு திதி தான் பஞ்சமி திதி. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து துலாம் ராசியும் விருச்சிக ராசியும் இருக்காங்க. அதனால் சில ராசிகளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு பாராட்டு, மிதுன ராசிக்கு நலம், கடக ராசிக்கு தோல்வி, சிம்ம ராசிக்கு இரக்கம், கன்னி ராசிக்கு அனுகூலம், துலாம் ராசிக்கு பொறுமை, விருச்சிக ராசிக்கு சோதனை, தனுசு ராசிக்கு சினம், மகர ராசிக்கு நிம்மதி, கும்ப ராசிக்கு பகை, மீன ராசிக்கு வெற்றி. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இரண்டே ராசிக்கு மட்டும்தான் இன்றைக்கி நல்ல அனுகூலமான பலன் உண்டு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல நாளாக ஆரம்பித்து பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாகவே இருங்க. காலையில் எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சுட்டு மாலையில் வருத்தப்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
காலையிலலாம் வந்து பதட்டமான நல்லா தான் இருக்குது. ஆனால் ப மதியத்துக்கு மேலே பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. முன்னேற்றங்களில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பயணங்கள் செய்யுங்க, வெளியில் போங்க, தனிமையில் இனிமையை காணுங்க. நல்ல ஒரு ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாள் கொஞ்சம் நல்லதாக இருக்குது. சில பிரச்சனைகள் எதிர்பாராத விதத்தில் எதிர்பாராத நேரத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாளுங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் தானாகவே வரும். என்ன பிரச்சனைனாலும் வராது. உங்கள் பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக இல்லை. வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்திறனை பார்த்து மேலதிகாரிகள் அதிருப்தி அடைகிற மாதிரி இருக்குது. அது உங்களோட வேலைக்கு பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மெத்தனமாக இருக்காதுங்க. நிதானமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக மாற வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனநிலை குழப்பங்களும் பிரச்சனைகளும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால தொணக்கூட மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அது பிரச்சனைகள் அதிகமாகிற மாதிரி இருக்கும். வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்த்துருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. எண்ணெய் பதார்த்தங்கள், கார வகைகளை தவிர்க்கிறது நல்லது. வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துருங்க. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை. ஆறு அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்காங்க. நாளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக கொண்டு போகிறீங்களோ அவ்வளவும் நல்லது. இப்போ அடு அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு ஒரு சொன்ன ரெண்டு ராசியில் மொதல் ராசி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனமும் சமயோஜித புத்தியும் நல்ல ஒரு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு நாள். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. பணவரவு நல்லா இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை பற்றி பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். முன்னேற்றங்களும் எதிர்கால வளர்ச்சிக்கும் உகந்த நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வளர்ச்சிக்கான நாள். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் திறமை நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். வேகமாக விவேகமாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நகைச்சுவை உணர்வோடு பேசி பழகுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அத அதிகமாகும். உறவு இன்னமும் வலுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. முக்கியமான முடிவுகள் பசங்களோட எதிர்காலம் குறித்தும் உங்களோட எதிர்காலம் குறித்தும் எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்கும். காப்பீடு இல்லைன்னா பூர்வீக சொத்து வகையில் பண வரவு நல்லா இருக்குது. அது அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். பணம் முக்கியமாக சேமிக்கிறதுக்கு முடிவெடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான், ம வளர்ச்சிக்குரிய நாளாக தான் ரிஷபராசிக்கு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா இரண்டுலேருந்து மூன்று மணி வரை மாலை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமாவாக இருக்காங்க. மாமா கிட்ட சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நாள் சிறப்பான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல ஒரு மதியத்துக்கு மேலே வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. காலையிலெல்லாம் மன வருத்தங்கள், மாலையில் சந்தோஷங்கள் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். புதிய தொடர்புகள் ஏற்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நட்பு வட்டாரம் விரியும். அதே மாதிரி மாலை நேரத்தில் சில எதிர்பாராத நன்மைகள் இருக்குது. காலையிலேருந்து பதட்டமும் கலக்கமும் மாலையில் ஒன்றுமே இல்லாமல் போகிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா நாள் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது மூலியமாக தான் நீங்கள் வந்து பாராட்ட பெற முடியும். காலையில் நீங்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் மாலையில் சரி செஞ்சு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாளை பொறுத்தளவுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை தொணக்கிட்ட மாலையில் ஒன்றா நம்பிக்கையோடு வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். நான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லிணப்பும் நல்லிணக்கமும் பு பிணைப்பும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான நேரங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறீங்க. காலையில் கொஞ்சம் பதட்டம் இருக்கும், அதெல்லாம் மறந்துடலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சா காலையிலேருந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வரா மாதிரி இருக்கும். எதிர்பாராத தனவரவு மாலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. அது ஒரு நல்ல திருப்தியும் ம நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் கலக்கமும் மறைஞ்சு உங்ககிட்ட நல்ல உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவியாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அண்ணனா இருக்குது. நாளை வந்து கலவையாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து பதட்டத்திலிருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி பெருசாக சாதகமான பலன்கள்லாம் எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் புதிய விஷயங்களை தொடங்குறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. மனசுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்களும் அமைதி இல்லாத மனநிலையும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்களும் பதட்டங்களும் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை கிளப்புற மாதிரி இருக்குது. பசங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பெற்றோரையும் அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. குறித்த நேரத்தில் வேலையில் முடிக்கிறதுக்கு க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். திறமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் பிரச்சனை எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா உங்கள் பேர் கெடுறதுக்கோ வேலையில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கோ சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நன்மையாக நல்லபடியாக போகணுன்னா கண்டிப்பாக பொறுமை அவசியம். தனக்கிட்ட தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யவே கடன் வாங்குற நிலைமைக்கு இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க. தேவையில்லாத செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் வலி ஏற்படலாம். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அம்மாவாக இருக்குது. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதிகம் இருக்காது. வருத்தப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. நிறைய விஷயங்களில் பதட்டமும் கலக்கமும் நிறைய இருக்குது. தேவையில்லாத உணர்ச்சி வசப்படாதீங்க. எல்லா விஷயத்தையும் போட்டு மனசில் குழப்பிக்கிறதும் தேவையில்லாத ஓவர் திங்கிங்கும் இல்லாமல் இருந்தால் நாள் உங்களுக்கு நல்ல நல்லது. உங்களுக்கு உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு நாள் வந்து ஒரு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நடக்கிற விஷயங்கள் ச இருக்கிற சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும். உங்களோட ஓவர் திங்கிங் தான் இன்றைக்கி குடும்பத்துக்குள்ளேயும் சரி வேலையிலையும் சரி பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியாது. க அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட உறவு நல்லா இல்லை. அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மன வருத்தங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சில சூழ்நிலைகளை பத்திரமா யோசித்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். புரிதலுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதை முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க. தொணக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நாள் அமைதியாக போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சேமிக்க முடியாது. வரவு கம்மியாக இருக்குது. கடன் வாங்காமல் கொஞ்சம் பணத்தை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. தலைவலி ஏற்படலாம். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நாலுலேருந்து ஐந்து, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருக்காங்க. நாளை வந்து சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவே குழப்பத்தில் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களோட குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்பவே கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா மாலைக்கு மேலே தான் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. நான் மாலைக்கு மேலே சந்தோஷமும் நிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மாலைக்கு மேலே நல்ல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற அளவுக்கு மனசும் புத்தியும் தெளிவாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தோட மாலையில் வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. அது இன்னமும் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலையில் கொஞ்சம் வ கவனம். அதே மாதிரி பண விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சிங்கன்னா உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டு கிடைக்கும். பொறுப்புகள் காரணமாக சில பதட்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உறவில் பிணைப்பு மாலைக்கு மேலே சந்தோஷமாக இருக்குது. துணை கூட வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு காலையில் பதட்டம், மாலையில் கொண்டாட்டமாக இருக்கும். கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதை மாலையில் கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வர வ பணத்தை அப்படியே சேமிக்க முயற்சி செய்யுங்க. எதிர்பாராத பணவரவு இன்னைக்கு இருக்குது. அது குடும்பத்துக்குள்ளே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கடல் கடவுள் அருளால் உங்களுக்கு எந்த ஒரு ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இல்லை. சிறப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா நாள் மகிழ்ச்சியாகவே போகும். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அக்கா தங்கை யாராக இருந்தாலும் சகோதரி. இப்போ ராசி பலன். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும் குழப்பங்களும் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. எது செய்கிறது எது முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் நிலை தடுமாற்றங்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக பொறுமையாக பின்விளைவுகளை யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசியப்படாதுங்க.
எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட செய் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு வே விஷயமும் செய்கிற காரியங்களும் ஈஸியாக வெற்றி கிடைக்காது. உங்களுக்கு கடின உழைப்பும் கடின உயர் முயற்சியும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் வாக்குவாதங்கள் எழாமல் பார்த்துக்குங்க. அது பெரிய இஷ்யூ ஆக்கலாம் மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. வேலை செய்கிறதுலையே உங்களுக்கு வெறுப்பான ஒரு மனநிலை, ஒரு மாதிரி கலவை குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திறமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் திருப்திகரமான நிலை கிடையாது. ஈகோ இருக்கும். அதே மாதிரி உங்களோட குழப்பமான மனநிலையை துணைக்கிட்ட கோபமாக காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். வார்த்தைகளில் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் எதிர்பாராத செலவு. அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை பத்திரமா வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் பிரச்சனைகள் இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நேரத்துக்கு உணவு சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா. அதிர்ஷ்டமான நேரம் காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமியா இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக யோசித்து கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் குறையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. நேற்றும் இன்றைக்கும் ஏகப்பட்ட செலவுகள் ஆகுற மாதிரி இருக்குது. விரயங்கள் ஆகுது. தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பலன் தர மாதிரி எதுவும் விஷயங்கள் எதிர்பார்க்காதீங்க. நாள் போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. உறவுகளுக்குள்ள பணத்தட்டுப்பாடாலையும் பணப்பற்றாக்குறையாலையும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள நிதானமும் பொறுமையும் ரொம்பவே அவசியம். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். தாமதங்களை தவிர்க்கிறதுக்கு முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. தவறுகள் செஞ்சுட்டு பின்னாடி செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பதட்டமும் குழப்பமான மனநிலை காரணமாக தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ம தொணக்கிட்ட கோவப்படாதீங்க. நிதானமாக ஒவ்வொரு சூழ்நிலையும் பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் நாளை கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக, கவனம் இல்லாத காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இப்போ செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்ட சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா காலை மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தம்பியாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்ககிட்ட இன்னைக்கு பய உணர்வும், பாதுகாப்பு இல்லாத உணர்வும், மந்த நிலையும் ந அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான இருந்த மனநிலையெல்லாம் ஏதோ ஒரு தடுமாற்றங்கள், பிரச்சனைகளால் மனசு அப்படியே உடையிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு தேவை. செலவுகள், விரயங்கள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பணத்தால் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. கூட வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையிலையும் தொழிலையும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வே வே வேலையை ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை சரி பார்த்துக்கிட்டு கொடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி ஆகுது. கவனமாக நாளை கொண்டு போகிறது, திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியான உணர்வு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கிட்ட மனசு விட்டு பேசுகிற மாதிரி பாருங்கள். காலையிலேருந்த ப சந்தோஷம் மாலையில் இல்லை, ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தொணக்கிட்ட மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடன் வாங்காமல் பார்த்துக்குங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்ப உறுப்பினர் தான் இன்றைக்கி பிரச்சனைகள். உங்களுக்கு பெரிய அளவில் ஆரோக்கிய பாதிப்பு இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பாட்டியாக இருக்காங்க. உங்களோட நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. அதாவது ரெண்டாவது ராசி அதிர்ஷ்டக்கார ராசின்னா அது நீங்களாக தான் இருக்கீங்க. வேறு எந்த ராசியும் கிடையாது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் வளர்ச்சியும் நல்லாவே இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக வெற்றி அடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால ஸ்டேபிளாக முடிவெடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அது வழி நல்ல ஒரு வெ வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் தக்க நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியான நாள். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதவி உயர்வு நல்லாவே இருக்கும்.
அதுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட நேர்மையான முயற்சி பாராட்டையும் கவனத்தையும் ஈர்க்கிற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்ல ஒரு கம்யூனிகேஷன்ஸ் நல்லா இருக்குது, புரிதல் நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு ஒன்றா போகிறதுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஏற்ற நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்காக ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகை வகையில் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் பணம் வர்றது ரொம்பவே சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது, கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சி தர நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையும். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா இரண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அக்கா இருக்காங்க. நல்லா அவங்க கிட்ட சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. பலன் தர வகையில் இந்த நாள் முழுக்க உங்களுக்கு இருக்குது. சாதகமாகவே பயன்படுத்திக்கிறது நல்லது, புத்திசாலித்தனமும் கூட. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பதட்டத்தோடு ஆரம்பித்து த இனிமையாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத அபாரமான விஷயங்கள் உங்களை நடக்க உங்களை சுற்றி நடக்கும். நாள் முழுக்க இனிமையான வார்த்தைகளை பேசி பழகுங்க. நெருங்கிய உணர்வு உறவுகளை மகிழ்ச்சியாக வச்சுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செய்கிற வேலைகளில், செயல்களில், காரியங்களில் அனுகூலமான பலன்கள் இருக்குது. முன்னேற்றத்துக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. மாலைக்கு மேலே எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு செயல்திறன் அபாரமாக காட்டுற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட அவங்களோட முன்னுதாரணமாக நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பாராட்டும் வளர்ச்சியும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை மாலையில் வெளியில் போக வாய்ப்பு இருக்கும். காலையில இருந்த பதட்டம்லாம் குறைஞ்சி மனசு விட்டு ரிலாக்ஸாக சில விஷயங்களை பேசுவீங்க. துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் சிறந்த ஜோடியாக திகழக்கூடிய ஒரு நாளாகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையில இருந்த பதட்டம், செலவுகள் எல்லாமே குறைஞ்சி மாலையில் நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. வரவு நல்லா இருக்கும். சுதந்திரமாக செலவு செய்வீங்க. வங்கி இருப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பும் பிளான் பண்ணி பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பதட்டம் குழப்பம்லாம் நீங்கி தெளிவான சிந்தனைகளோட ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்கும். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்டமான நேரம் மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கை. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலை இல்லாத நாளை கொண்டு போங்க. செய்கிற வேலைகள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு கவலை, வருத்தம் இருக்கத்தான் செய்து. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தடுமாற்றங்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ள பசங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்படலாம். கவலையோடு இருப்பீங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். உங் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் உங்களோட வளர்ச்சிகளில் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு புத்திசாலித்தனம் தேவை. செய்கிற செயல்கள் காரியங்களில் உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்யும் போது திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக உங்களோட வேலைகளை கையாள வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களோட பதட்டங்களும் குழப்பங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு வேலைகளை திறமையோடு செய்ய வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மாறுபடும் மனநிலை காரணமாக குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட வெளியே கோவப்படுற மாதிரி இருக்கும். மனசை சமநிலையோடு வச்சுக்கிட்டு துணைக்கூட நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் இனிமையான தருணங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. புரிதல் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுல ரொம்பவே கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. சூழ்நிலைகளை விவேகத்தோட பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவைப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. தக்க நேரத்தில் உணவு சாப்பிட வேண்டியது அவசியம். நேரத்துக்கு சாப்பிடலன்னா வயிறு பிரச்சனைகள் ஆக வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறம். அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமாவாக இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க, பாதிப்புகள் இருக்காது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இரண்டே ராசிக்கு மட்டும்தான் நல்ல பலன் இருக்குது. மற்ற ராசிகள் எல்லாம் கவனமாக இருங்க. இன்னைக்கு சனிக்கிழமை லைவ் வர விருப்பம் இருக்கவங்க இன்னைக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குறைஞ்சது பதினஞ்சு இருபது லைவ் கமெண்ட்டுக்குன்னு வந்ததுன்னா சனிக்கிழமை மாலை மூணு மணிக்கு லைவ்ல கண்டிப்பாக இருப்பேன். அது உங்களோட விருப்பத்துக்கு தான் நாங்கள் இருக்கோமே தவிர எங்களோட நேரத்தில் உங்களை திணிக்க விரும்பலை. ஏன்னா ஏனோ தானோன்னு வரவங்களுக்கு பலன் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. வெயிட் பண்ணி வரவங்களுக்கு நல்ல பலன் சொன்னால் அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்களோட சுயஜாதகம் உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியம். குறிப்பாக நவம்பர் வர பல ராசிகளுக்கு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்னமும் ஏழரை சனி விட்ட பாடுகள் இல்லை, ஏ சனியால் பாதிப்புகள் பல ராசிகளுக்கு இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக லைவ்ல வர விருப்பப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.